செங்குன்றம் போக்குவரத்து காவல்துறை நாட்டு நல பணித்திட்டம் இணைந்து சாலை பாதுகாப்பு வார விழாவை முன்னிட்டு நல்லழகு பாலிடெக்னிக் கல்லூரியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சாலை பாதுகாப்பு வார விழாவை முன்னிட்டு ஆவடி காவல் மாநகராட்சிக்கு உட்பட்ட செங்குன்றம் போக்குவரத்து காவல்துறை மற்றும் நாட்டு நல பணித்திட்டம் இணைந்து செங்குன்றம் அருகே அமைந்துள்ள நல்லழகு பாலிடெக்னிக் கல்லூரியில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சோபிதாஸ் மாணவர்களிடையே விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உரையாற்றிய போக்குவரத்து உதவி ஆய்வாளர்கள் ஆசை தம்பி மற்றும் பாஸ்கர் ஆகியோர் மாணவர்களிடையே தங்களது உறவினர், பெற்றோர்கள், நண்பர்கள் என அனைவரிடமும் கட்டாயம் தலைக்கவசம் அணிந்து வாகனத்தை இயக்க வேண்டும் என கூற வேண்டும். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதோ செல்போன் பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டுவது முற்றிலும் தவிர்க்க வேண்டும் எனவும், போக்குவரத்து சிக்னல்களை கவனித்து வாகனத்தை இயக்க வேண்டும் என பல்வேறு அறிவுரைகளை மாணவர்களிடத்தில் எடுத்துரைத்தனர். மேலும் வருங்காலத்தில் மாணவர்களும் பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தவுடன் கட்டாயம் லைசன்ஸ் பெற்றுக்கொண்டு வாகனம் ஓட்ட வேண்டும் என உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதில் கல்லூரி செயலாளர் கோவிந்தசாமி, தலைமை ஆசிரியர் ஜான்சிராணி மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியினை கல்லூரியின் மேலாளர் முத்துசேகர் மற்றும் திட்ட அலுவலர் பிரபாகரன் இணைந்து சிறப்பாக ஏற்பாடு செய்தனர்.